என் பேர் அம்பிகா ராஜ். அகல் ஃபவுண்டேஷன் NGO அப்படிங்கிற ஒரு NGO blind பீப்புளுக்காக கடந்த 8 வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கேன். 15 வருஷமா கண் பார்வை இல்லாதவங்களுக்காக உதவி பண்ணிட்டு இருக்கேன். இதுல வந்து அவங்களுடைய உலகத்துல அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா, நிறைய இலவசங்கள் கொடுக்கறத விட வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ வேலை வாய்ப்புக்காக தான் இந்த பாத நிவாரணா ஃபுட் ரெஃப்ளெக்ஸாலஜியை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுல வந்து இவங்க ஒரு 4 months course foot reflexology course வந்து படிக்கிறாங்க. இந்த கோர்ஸ் படிச்சுட்டு பாத அழுத்த சிகிச்சை பண்ணும்போது இதுல ஒரு 20 அபவ் டிசீசஸ் நம்மளுக்கும் சரியாகுது, நம்மளோட விஷுவலி சேலஞ்சருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்குறோம். இந்த பாத நிவாரணா ப்ராஜெக்டை வந்து டாக்டர் CK Ashokkumar sir எங்களுக்கு இந்த ஒரு ப்ராஜெக்டை கொடுத்துருக்காங்க. ஸோ FWC and எக்ஸனோரா சப்போர்ட்டோட இந்த பாத நிவாரணாவை இன்னைக்கு 4 மந்த்ஸ்ல நிறைய இடங்கள்ல நாங்கள் ரீச் பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட ஃபியூச்சர் எய்ம் என்னன்னா, இது மாதிரி ஒரு 1000க்கும் மேற்பட்ட கண் பார்வை இல்லாத குழந்தைங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து ரெகுலர் வருமானம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். இதுக்கு எல்லாருமே நீங்க சப்போர்ட் பண்ணணும். Thank you so much.
பாதபூஜைகள் எவ்வளோ சார்ஜ்?
So இந்த பாத அழுத்த சிகிச்சை பார்த்தீங்கன்னா 2 வெரைட்டியில பண்றோம். ஆயுர்வேதிக் ஆயில்லையும் பண்றோம், மசாஜ் கிரீம்லையும் பண்றோம். பட் ஆயில்ல பண்ணும்போது பியூர் ஹெர்பல் அப்படிங்கிறதுனால எஃபெக்ட் வந்து அதிகமா இருக்கும். அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து உங்களுக்கு பேமெண்ட் சேஞ்ச் ஆகும். ஒரு ஸ்டால் அப்படின்னா வேற மாதிரி இருக்கும். இதுவே பப்ளிக் பிளேசஸ் கொஞ்சம் சின்ன சின்ன ஈவெண்ட்ஸ்னா அதுக்கேற்ற மாதிரி இருக்கும் பேமெண்ட்ஸ். பட் வெளியில பெரிய பெரிய கிளினிக்ல பண்றதை விட இவங்க எங்க தெரபிஸ்ட் கிட்ட நாங்க நிறையவே கம்மியாக தான் நாங்க பண்றோம்.
டிஸ்கவுண்ட் ஏதாவது இருக்கா மேடம்?
கண்டிப்பா டிஸ்கவுண்ட் இருக்கும். ஒரு 2 to 3 persons பண்ணும்போது டிஸ்கவுண்ட் இருக்கும். அண்ட் இந்த அவேர்னஸ் முதல்ல நமக்கு வரணும். இந்தியால வந்து கண் பார்வை இல்லாதவங்கனாலே கிராஸ் பண்ணி விடுறது, இல்லைன்னா அவங்களுக்கு டொனேஷன் பாட்டு பாடினா உண்டியல்ல போடுறது, இது மட்டும்தான் இருக்கு. பட் ஃபாரின்ல இதெல்லாம் வந்து ஏர்போர்ட்ல ஆகட்டும், ரயில்வே ஸ்டேஷன்ல ஆகட்டும் நிறைய பேர் பண்றாங்க. அவங்களே ஒரு சம்பாதிச்சு அவங்களோட சொந்த காலில் நிக்க முடியுது. இதுதான் எங்களுடைய நோக்கம். இந்தியா ஃபுல்லா கண் பார்வை இல்லாதவங்க இந்த மாதிரி பண்ணி அவங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கணும், அவங்களுடைய ஏழ்மை வறுமை அவங்களுடைய அந்த இயலாமை எல்லாம் போகணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம்.
இது வரைக்கும் எவ்வளோ பேர் மேடம்?
இது வரைக்கும் வந்து ட்ரைனிங் வந்து ஒரு 100ல இருந்து 200 பசங்க ரெடியா இருக்காங்க. சென்டரும் வந்து ஒரு சென்டர் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பா கூடிய சீக்கிரமா தமிழ்நாடு ஃபுல்லா நிறைய சென்டர்ஸ் வைப்போம். எத்தனை stalls and events, public places. இப்போ திருவண்ணாமலை கிரிவலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நைட்டுக்கு ஒரு 200 to 250 people பண்ணுவாங்க. இது வந்து ஒரு குட் காசாவும் நினைச்சு பண்றாங்க, இந்த மாதிரி கண் பார்வை இல்லாதவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு. அடுத்ததா பிளைண்ட் பீப்புள் கிட்ட வந்துட்டு எப்படி வந்து ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, கேட்கிற திறமையும் அண்ட் டச்சிங் சென்ஸும் அதிகமா இருக்கும். அதனால இவங்க மசாஜ் பண்ணும்போது நார்மல் பீப்புள் பண்றதை விட மோர் எஃபெக்டிவா இருக்கும். அதனால கண்டிப்பா இதுக்கு வந்து நம்ம பப்ளிக் சப்போர்ட் பண்ணணும்னு ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறோம்.
சரி மேடம், அரசுக்கிட்ட இருந்து நிவாரண நிதி.
கண்டிப்பா அரசாங்கத்துல நாங்க ரிப்பன் பில்டிங்ல போய் நாங்க வந்து பெர்மிஷன் கேட்டோம். இதெல்லாம் நீங்க கார்பரேஷன்ல பப்ளிக் பிளேசஸ்ல கண்டிப்பா பண்ணணும்னு தான் சொல்லியிருக்காங்க. இது ஒரு குட் காஸ், என்ன சப்போர்ட் வேணா நாங்க பண்ண தயார் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
இல்லை, முதியோருங்களால அரசுக்கிட்ட இருந்து நிதி ஏதாவது வருமா? வர்றது மாதிரி எதிர்பார்க்குறீங்களா?
இது வந்து நிதி வர்றதை விட அவங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலே இங்க நிறைய இடத்துல நாங்க இதை இது பண்ண முடியும். கண்டிப்பா அவங்களுடைய நிதி கிடைச்சா இன்னும் அடுத்த லெவலுக்கு, ஏன்னா ஒரு ஒரு ஊர்லயுமே 10,000க்கும் மேற்பட்ட பிளைண்ட் இருக்காங்க. அண்ட் அந்த எலக்ட்ரிக் ட்ரெயின்ல எல்லாம் வேலை செய்யும் போது எத்தனையோ பேர் வந்து தவறி விழுந்து இறக்கெல்லாம் இந்த மாதிரி இடத்துல நாங்க எஸ்கார்ட் போட்டு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பண்ணும்போது ஒரு பாதுகாப்பான வருமானம் கிடைக்குது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இப்ப எலக்ட்ரிக் ட்ரெயின்ல போறதுனால எவ்வளவு பேருக்கு ஆக்சிடென்ட் ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு கண்டிப்பா கண்ட்ரோல் பண்ணி பார்வையற்றவர்களுக்கு நல்ல வருமானம் வரணும்னா இது நிறைய இடத்துக்கு பப்ளிக்கு நிறைய ஸ்ப்ரெட் ஆகணும்.
சரி மேடம், பழனி பாத யாத்திரை நீங்கள் இது பண்ணுற மாதிரி ஐடியா இருக்கிறீங்களா?
கண்டிப்பா இப்ப திருவண்ணாமலையில ஒரு 4 டைம் பண்ணிட்டோம், நல்ல வரவேற்பு இருக்கு. இது மாதிரி பழனி அண்ட் ஸ்ரீரங்கம் எங்கெங்கெல்லாம் வந்து என்ன பாத யாத்திரை பண்றாங்களோ அவங்க நிறைய எடுத்துப்பாங்க.
கண்டிப்பாக.
அங்கெல்லாம் கண்டிப்பா எங்களுக்கு ஐடியா இருக்கு.
Okay madam, okay, thank you.
Thank you, thank you so much. Thank you, thank you.
சபரிமலையில்.